ஜாதகத்தை அனுப்பி எப் மேடம் எப்படி இருக்குது, எங்களுக்கு திருமணம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் காதலிக்கிற பையனை திருமணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்க ஜாதகத்தில் இல்லை. ஓகேங்களா? அப்போ நான் சொன் அப்படி அதுவும் நான் சொல்லிட்டேன், அம்மா உனக்கு அப்படி இல்லை அப்படின்னு. இல்லை மேம் நான் அவரை தான் பண்ணிக்குவேன். நாங்கள் சரி பண்ணிக்கோ, மற்றபடி பொருத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் உங்கள் இஷ்டம் தானே, திரு காதல் அப்படின்னு வந்துட்டதுக்கப்புறம் ஜாதகமே நீங்கள் பார்த்துருக்க கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவங்க அப்பா அம்மா, இப்போ இவங்க அப்பா என்ன செய்கிறாருன்னா இன் வேறு ஜோசிக்காரங்கிட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த பையன் ஜாதகம் சரியில்லை, அதனால் நீ பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ இங்கே இப்படி சொல்கிறாங்கல்லன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா அந்த பையனோட அப்பா அம்மா ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஜோதிடர்கிட்ட பார்க்குறப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பொண்ணோட ஜாதகம் வந்து திருமணம் பண்ணிக்கவே முடியாது, இந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டு தாலி.